Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆவியானவரே, என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. ஆவியானவரே, என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும், உம் வழிகள் கற்று தாரும். உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும், உம் வழிகள் கற்று தாரும். உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே தினம் தினம் நடத்துமையா. உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே தினம் தினம் நடத்துமையா.
ஆவியானவரே,
என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு
நடத்துமையா.
ஹalleluya, ஹalleluya,
Hallelujah, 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 hallelujah. அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் சுவாமி, துதிக்கிறோம் ராஜா. ஹalleluya, உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் இயேசு ராஜா, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் இயேசு ராஜா, உம்மை துதிக்கிறோம், மீட்பரே, உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya,
வல்லமையின் ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் கூடவே இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களை ஆளுகை செய்பவரே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்,
ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, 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 அப்பா.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசுவே. இறை வார்த்தை வாஞ்சையோடு கேட்கக்கூடிய வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றுவதற்கும் உம் அடிமை என் நாவிலிருந்து நீர் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக நல்ல நண்பன் இயேசு என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் கருவறையிலிருந்து வெளியே வந்து கல்லறைக்குள் செல்லும் வரை நமக்கு அடுத்திருப்பவர்களோடு பழகுகிறோம், உரையாடுகிறோம், உறவாடுகிறோம். நாம் உருகுலைந்து உடைந்து போகும்போது நம்மை உதறி தள்ளுபவர்களும் உண்டு. நாம் செல்வ செழிப்போடு பதவியிலும் பணியிலும் ஒரு பொறுப்பிலும் இருக்கும்போது இவன் என் நண்பன்தான் என்று சொல்பவர்களும் இயல்பாகவே இருக்கின்றார்கள். இதை நாம் எல்லோருமே நன்றாக அறிந்த ஒரு உண்மையான காரியமாகத்தான் பார்க்கின்றோம். Praise the Lord.
Praise the Lord.
யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. மேலும் அவர் கடவுளின் நண்பர் என்று பெயர் பெற்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Abraham ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், கடவுளின் நண்பர் என்னும் பெயர் பெற்றார். பிரியமானவர்களே, நாம் வாழும் இந்த உலகத்திலே மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் ஏராளமான பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனைகளின் உச்சத்தில் மனிதன் துவண்டு போகிறான். என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி போகிறான். நான் யாரிடம் போவேன், யார் எனக்கு ஆறுதல் கொடுப்பார் என்று கலங்குகிறான். பிரச்சனைகளின் உச்ச கட்டத்தில் உருகுலைந்து உடைந்து போயிருக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நான் இருக்கிறேன், உங்களை ஆறுதல் படுத்த, உங்களை ஆட்சி தேற்ற, உங்களை அரவணைக்க நான் இருக்கிறேன் என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல நண்பனாக இருக்கின்றார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம் ஆண்டவர் இயேசு நம் சாபம் நீங்க அவர் நமக்காக மரித்திருக்கின்றார். அவர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், நம் மீட்பர், நம் ஆண்டவர். அவர் நம் நண்பராக இருக்கின்றார். அவர் நம்மை நண்பன் என்று அழைக்கின்றார். நம் சாபம் நீங்க கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சாபத்தினின்று மீட்டு கொண்டார் என்று மனதார நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நண்பனாக இருக்கின்றார். நாம் மற்றவரை அன்பு செய்யும் போது நாமும் இயேசுவுக்கு நண்பராக இருக்கின்றோம். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம்மோடு பழகும் எல்லா நண்பர்களும் நல்ல நண்பர்கள் இல்லை என்ற சிறு தெளிவு உங்களிடம் இருந்தால் போதும். ஏராளமான துன்பங்களையும் ஏராளமான துரோகங்களையும் ஏராளமான ஏமாற்றங்களையும் நாம் தவிர்க்கலாம். நல்ல நண்பர்களை நாம் பெற்றுக்கொள்ள விரும்பினால் நாமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். நம் நண்பர்கள் ஒருவேளை நம்மை விட்டு பிரிந்து போகலாம். நாம் செல்வ செழிப்போடு வாழும்போது நம்மோடு இருக்கலாம். ஆனால் இந்த உலகில் நம்பிக்கைக்குரிய நண்பர்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் ஒரு பலத்த பாதுகாப்புள்ள கோட்டை போன்றவர்கள், நமக்கு அருமருந்து போன்றவர்கள். இப்படிப்பட்ட நண்பர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவார்த்தை இரவும் பகலும் வாசித்து நீங்கள் தியானம் செய்யும் போது நல்ல நண்பனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூடவே இருப்பார். நல்ல நண்பர்களை தெரிந்தெடுக்க செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
ஒன்னு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
தாவீது சவுலிடம் பேசி முடித்தபோது யோனத்தானின் உள்ளம் தாவீதின் உள்ளத்தோடு ஒன்றுபட்டது. யோனத்தான் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். அன்று சவுல் தாவீதை தம்முடன் அழைத்துச் சென்றார். அவருடைய தந்தை வீட்டுக்கு திரும்பி போக இசைவு அளிக்கவில்லை. பின்பு யோனத்தான் தாவீதுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். ஏனெனில் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். யோனத்தான் தான் அணிந்திருந்த மேலங்கியை கழற்றி தாவீதுக்கு கொடுத்தார். அதுடன் தம் அங்கி, வாள், வில், கச்சை ஆகியவற்றையும் கொடுத்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, சவுல் இஸ்ரவேலின் அரசராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். அப்பொழுது தாவீது இளைஞனாக இருந்தார். சவுலுக்கு யோனத்தான் என்று ஒரு மகன் இருந்தார். தாவீது ஆண்டவருக்கு பிரியமான மகனாக இருந்ததாலும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக இருந்ததாலும் அவர் கோலியாத்தை வெட்டி வீழ்த்துகின்றார். தாவீதின் வீரச் செயலை கண்ட சவுல் தாவீதை தனது பணிக்கு அமர்த்துகின்றார். தாவீதிடம் சவுல் ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைக்கின்றார். யோனத்தான் தாவீதின் வயதை ஒத்த ஒரு இளைஞனாக இருக்கின்றார். தாவீதால் கவர்ந்து இழுக்கப்பட்ட யோனத்தான் தாவீதை அன்பு செய்கின்றார். தாவீதின் இதயமும் யோனத்தானின் இதயமும் ஒன்றுபட்டது. அப்படிப்பட்ட அன்பு என்ன செய்தது என்று பாருங்கள். யோனத்தான் சவுலின் மகனாக இருந்தாலும், சவுலுக்கு பிறகு அரியணையில் அமர்பவனாக இருந்தாலும், யோனத்தான் தாவீதின் மேல் கொண்ட அன்பு ஆச்சரியமானது. சவுலுக்கு பிறகு தாவீதுதான் அரியணையில் அமர்வான் என்ற பெரிய உள்ளம் படைத்திருந்தான் தாவீதின் நண்பன் யோனத்தான். சில நாட்களுக்கு பிறகு சவுல் தாவீது மீது கொண்ட பொறாமையினால் தாவீதை எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிகின்றார். தாவீதை கொலை செய்ய துரத்தி கொண்டே இருக்கின்றார். இதை அறிந்த யோனத்தான் தன் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக தன் தந்தை இதை அறிய வந்தால் தன் உயிருக்கே ஆபத்து என்று அறிந்தும் கூட தாவீதுக்கு உதவ வருகின்றார். ஒன்னு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். தாவீது சவுல் தன்னை கொல்ல தேடுகின்றார் என்று அறிந்த உடனே ஓர்சா என்ற நகரத்தில் பதுங்கி கொண்டிருக்கின்றார். யோனத்தான் தாவீதை தேடிச் சென்று ஆறுதல் படுத்துகின்றார். அஞ்சாதே, என் தகப்பன் உன்னை கண்டுபிடிக்க மாட்டார், நீதான் இஸ்ரேலுக்கு அரசனாவாய், நான் உனக்கு அடுத்த இடத்தை வகிப்பேன் என்று ஆறுதல் படுத்துகின்றார். கடவுள் உன்னை பாதுகாப்பார் என்று திடப்படுத்துகின்றார். இதுதான் யோனத்தான் தாவீதின் உண்மையான நட்பு. பிரியமானவர்களே, நமக்கு ஏராளமான நண்பர்கள் இருக்கலாம். நாம் பார்க்கும்போது நம்மிடம் சிரித்து கொண்டே பேசுவார்கள். பிறகு நம்மையே கொலை செய்ய திட்டமிடுவார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் பழகும் நண்பர்களை தரம் அறிந்து பழகுங்கள். யார் நல்ல நண்பர்கள், யார் கெட்ட நண்பர்கள் என்று தேர்ந்து தெளிவது உங்களுக்கு மிகவும் அவசியம். தீய நண்பர்கள் உங்களை தீமைக்குரிய பாதையில்தான் வழி நடத்துவார்கள். நல்ல நண்பர்கள் நன்மைக்குரிய பாதைகளை காட்டுவார்கள், நன்மைக்குரிய காரியங்களை செய்ய வழி நடத்துவார்கள், கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்வுக்கு இட்டுச் செல்வார்கள். தற்காலிகமான இந்த உலகில் நல்ல நட்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் எப்பொழுதும் எவ்வேளையிலும் நமக்கு அரணும் கோட்டையும் அடைக்கலுமாய் இருந்து பாதுகாக்கும் அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிக் கொள்ளுங்கள், வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசியுங்கள்.
கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு, உடன் பிறந்தாரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு சிறிய நிகழ்வை சொல்ல விரும்புகின்றேன். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்கள். தாவீதின் மகளான தாமார் மிகவும் பேரழகியாக இருந்தாள்.
அவள் சகோதரன் அம்னோன் தாமாரின் மீது மோகம் கொண்டிருந்தார். அவளிடம் அம்னோன் ஒன்றும் செய்ய முடியாமல் மனம் கலங்கி போயிருந்தான். அப்போது அம்னோனின் நண்பன் யோனதாபு அம்னோனுக்கு ஒரு சூழ்ச்சி கற்றுக் கொடுக்கின்றார். நீ உடல்நிலை சரியில்லாதவன் போல் நடித்து உன் தந்தையிடம் தங்கை தாமாரை உன் வீட்டிற்கு உணவு சமைக்க வரச்சொல் என்று கேட்க சொல்கின்றார். தாவீது தன் மகனின் விருப்பத்தை நிறைவேற்ற மகள் தாமாரை அம்னோனின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார். அம்னோன் தங்கை தாமாரை உணவு சமைத்து தன் படுக்கை அறைக்குள் வரவழைக்கின்றார். படுக்கை அறைக்குள் வரவழைத்து தாமாரை நாசம் செய்கின்றார். தாமார் கெஞ்சியும் அம்னோன் கேட்கவில்லை. இதை அறிந்த அப்சலோம் அம்னோன் மீது கோபம் கொண்டிருந்தார். இரண்டு வருடங்கள் கழித்து ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு அழைத்து அம்னோனை கொலை செய்கின்றனர். பிரியமானவர்களே, அம்னோனின் தீய நட்பால் யோனதாபு தன் சூழ்ச்சியால் அம்னோனை பாவம் செய்ய வைக்கின்றார். தாவீதின் குடும்பத்தில் விரிசல் ஏற்பட்டது. பிரியமானவர்களே, தீய நண்பர்கள் உங்களுக்கு தீமையைத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். உங்கள் நண்பர்கள் மூலமாக சாத்தான் பேசுவான். நாம் வாலிப வயதில் இருக்கிறோம், உலக ஆசைகளை அனுபவிக்கலாம், இதெல்லாம் தவறில்லை என்று சொல்லி குடிக்கவும் போதைப் பொருட்களை உபயோகிக்கவும் தகாத பாலுணர்வில் ஈடுபடவும் உபச்சார வேசித்தனங்களில் ஈடுபடவும் ஊர் சுற்றவும் கொலை செய்யவும் திருடவும் பொய் சொல்லவும் உங்களை தூண்டுவான். பிரியமானவர்களே, ஏமாந்து போகாதீர்கள். அழகைக்கு இடம் கொடாதீர்கள். தீய நட்பால் உங்கள் வாழ்க்கையையே நாசமாக்கி விடாதீர்கள். மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் ஒன்று ஒன்றின்படி பொல்லாரின் சொற்படி நடக்காதீர்கள், பாவிகளின் தீய வழியில் செல்லாதீர்கள், இகழ்வாரின் குழுவில் அமராதீர்கள். தீய நட்பால் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கி விடாதீர்கள். நல்ல நண்பர்களோடு உறவாடுங்கள். அப்போது நீங்கள் நல்ல காரியங்களையே செய்வீர்கள். நீங்கள் பரலோக வீட்டை உரிமையாக்கி கொள்ளலாம். பிரியமானவர்களே, பெற்றோரை ஏமாற்றி, ஆசிரியரை ஏமாற்றி, பெரியோர்களை ஏமாற்றி உங்கள் நண்பன் பேச்சை கேட்டு தீய வழியில் சென்றீர்கள் என்றால் நீங்கள் அழிந்து போவது நிச்சயம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நல்ல நண்பனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது நீங்களும் நல்லவர்களாக இருப்பீர்கள். உங்கள் நண்பர்களையும் நீங்கள் நல்லவர்களாக மாற்றுவீர்கள். நீங்கள் நல்ல நண்பனை அடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இறைவார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யும்போது நீங்கள் நல்ல இயேசுவை அடைந்து கொள்வீர்கள், நல்ல நண்பனையும் அடைந்து கொள்வீர்கள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றியையே காண்பீர்கள். உங்கள் மூலம் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அளவு கடந்த அன்பிற்காக நன்றி இயேசுவே. வாலிப வயதிலே இருக்கும் நாங்கள் யாருடன் பழக வேண்டும், யாருடன் பேச வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். தீய நட்பால் நாங்கள் கெட்டு போகாதபடி எங்களை ஆசீர்வதியும். உமக்குகந்த பரிசுத்தமான வாழ்வு வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் உம்மை அறிந்து உமக்குகந்த நேரிய வழியில் நடக்க எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மனுஷனோட பாவம் போக்க மனுஷனாக வந்தாரு, காட்டி கொடுத்த யூதாச சிநேகிதன்னு சொன்னாரு. மனுஷனோட பாவம் போக்க மனுஷனாக வந்தாரு, காட்டி கொடுத்த யூதாச சிநேகிதன்னு சொன்னாரு. இவருக்கு ஈடாக யாரையுமே பார்த்ததில்ல, நட்புக்கு எடுத்துக்காட்டு இவரை விட யாரும் இல்ல. இவருக்கு ஈடாக யாரையுமே பார்த்ததில்ல, நட்புக்கு எடுத்துக்காட்டு இவரை விட யாரும் இல்ல. நண்பா ஓ நண்பா, நண்பா ஏன் நண்பா. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.